வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனருளால் எல்லாரும் நன்றாக இருப்போம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு நியதி உள்ளது. அதை இன்று நெருப்பு, பூமி, காற்று, நீர் ராசி என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு அமைப்பு, காலச்சக்கரம் என்றால் மேசராசி லக்னமாக அமைந்து அதிலிருந்து 12 ராசிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு ராசி கட்டத்தில் உள்ளே நிறைய அடுக்குகள் உள்ளன, நிறைய விஷயங்கள் உள்ளன. அதில் நேற்று நாம் சரம், ஸ்திரம், உபயம் என்றால் என்ன என்பதை பற்றியும் அதனுடைய குணங்களை பற்றியும் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது நெருப்பு, பூமி, காற்று, நீர் ராசி. ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களை வைத்துள்ளது. இந்த பஞ்சபூதத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு நியதி நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. கால பிளஸ் சக்கரம். சக்கரம் என்பது சுழன்று கொண்டே இருப்பது. நம் வாழ்க்கை எப்படி சுழன்று கொண்டே போகிறது, இன்று எப்படி இருக்கிறது, நாளை எப்படி இருக்கிறது, அடுத்து எப்படி இருக்கும், இந்த சுழற்சி நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னோர்கள் நமக்கு இந்த காலச்சக்கரம் என்ற ஒன்று காலத்தை கடந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கையின் தன்மையை உணர்த்துவதற்காகவே இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு அமைப்பை முன்னோர்கள் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதன்படி இந்த காலச்சக்கரம் என்பது உங்களுக்கு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த மேச ராசி நெருப்பு ராசி, ரிஷப ராசி பூமி ராசி, மிதுன் ராசி காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் நெருப்பு ராசி, கன்னி பூமி ராசி, துலாம் காற்று ராசி, விருச்சிகம் நீர் ராசி, தனுசு நெருப்பு ராசி, மகரம் பூமி ராசி, கும்பம் காற்று ராசி, மீனம் நீர் ராசி. நண்பர்களே, இதில் நாம் பிறக்கும்போது ஒவ்வொரு ராசி ஒரு லக்னமாக அமையும்.
அப்படி லக்னமாக அமையப்பட்டவர்களுக்கு லக்னம் என்பது சுய சிந்தனை, செயல்திறன், அவருடைய ஆய்வுகள், வெற்றிகள், தோல்விகள், அவருடைய செயல்பாடுகள் அனைத்தையும் தலை என்ற மூளை அந்த பாகத்தில் உள்ள உங்களுக்கு அந்த தலையை குறிப்பதால் அந்த லக்னம் என்பது உயிர், அந்த தலையை சிரசே பிரதானம் என்பார்கள். அதன்படி லக்னமாக அமையப்பெற்றால் ஒவ்வொருவரும் எப்படி இருப்பார்கள்? இந்த நெருப்பு ராசி என்பது உங்களுக்கு முன்கோபம், முரட்டுத்தனம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், முரட்டுத்தனமான செயல்கள், நிர்வாகத்திறன் இதெல்லாம் இருக்கும். அந்த நெருப்பு ராசி என்பது மேசமும் சிம்மமும் தனுசும் இந்த மூன்று ராசியிலும் அவர்களுக்கு சிறிது முன்கோபம் இருக்கும், ஒரு முரட்டுத்தனம் இருக்கும், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும், துணிச்சல் இருக்கும். எதையும் அவர்கள் தைரியமாக செயல்படும் தன்மை உள்ளவர்கள் நண்பர்களே. அப்படி இந்த மேசம், சிம்மம், தனுசு ராசியில் லக்னமாக பெற்றவர்கள் இந்த குணங்கள் இயற்கையாகவே இருக்கும். இது பொது பலனாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற மூன்று நட்சத்திரம் உள்ளது. அதே போன்று சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் என்ற மூன்று நட்சத்திரம் உள்ளது. அதே தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் என்ற மூன்று நட்சத்திரம் உள்ளது. இப்போது இந்த முன்கோபம், முரட்டுத்தனம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இதெல்லாம் உங்களுக்கு இந்த நெருப்பு ராசியில் இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த நெருப்பு ராசியில் மேசம் நெருப்பு ராசி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தால் அதற்கு தகுந்தபடி ஒரு குணம் இருக்கும். பரணி நட்சத்திரமாக இருந்தால் அதற்கு தகுந்தபடி அந்த குணங்கள் மாறி அமையும். அதே இது கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி நட்சத்திரத்தின் பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும் நண்பர்களே. இப்போது இந்த 12 ராசியில் கூறப்படும் இந்த நெருப்பு ராசி என்ற ராசிக்கு உங்களுக்கு அந்த முன்கோபம், முரட்டுத்தனம், தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கும் என்பது பொதுவான கருத்து. இயல்பாகவே அவங்களுக்கு அந்த கொஞ்சம் இருக்கும், அந்த குணம் இருக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை. இருப்பினும் இந்த மூன்று ராசிகளில் உள்ள நட்சத்திரங்கள் எதுவோ அந்த நட்சத்திரத்தில் அவர்கள் எந்த நட்சத்திரத்தில் லக்னமாக அமைய பெற்று பிறந்திருக்கின்றார்கள் என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும். இந்த மூன்று ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் இங்கே மேச ராசியில் அஸ்வினி என்ற நட்சத்திரம் உள்ளது. சிம்ம ராசியில் மகம் என்ற நட்சத்திரம் உள்ளது. இந்த தனுசு ராசியில் மூலம் என்ற நட்சத்திரம் உள்ளது. பாருங்கள், இந்த ராசியில் உள்ள அஸ்வினி, மகம், மூலம் என்பது உங்களுக்கு கேது என்ற கிரகம் அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்று உங்களுக்கு அந்த லக்னமாக அமைப்பெற்றவர்களுக்கு அந்த குணங்களை வழங்குகிறது.
இப்படி இந்த ஒவ்வொரு ராசியிலும் பிறக்கக்கூடிய லக்னம் எதுவோ அதற்கு தகுந்தபடி அவர்கள் குணங்கள் இருக்கும். அதற்கு தகுந்தபடி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ அதற்கு தகுந்தபடி குணங்கள் மாறும். அந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு அதே ராசியில் மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள 9 பாகங்களாக பிரித்தால் அதில் ஒரு உபநட்சத்திரம் அமையும். அந்த உபநட்சத்திரம் எதுவோ அந்த உபநட்சத்திரத்தின் தன்மையை பொறுத்து அந்த உபநட்சத்திராதிபதி எந்த ராசியில் அமர்ந்துள்ளாரோ, அந்த உபநட்சத்திராதிபதி எந்த பாவங்களுக்கு தொடர்பு வைத்திருக்கிறாரோ அதை பொறுத்து அவங்க செயல்பாடு ஈடுபாடு இருக்கும் நண்பர்களே. அதை பின்பு பார்ப்போம். இப்போது மேசம், ரிஷபம், தனுசு இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் முன்கோபம், முரட்டுத்தனம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இதெல்லாம் இருக்கும். இவர்களுக்கு இதுபோல் இருப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு காலச்சக்கரத்திற்கு 1, 5, 9 மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசி காலச்சக்கரத்துக்கு 1, 5, 9 என்று அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே. இப்போது நாம் இந்த மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, நெருப்பு ராசி இதை பற்றி பார்த்தோம். நண்பர்களே, பெரியோர்களே, எதிர்கால இளைஞர்களே, ஒன்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏற்கனவே சில மாணவர்கள் என்னிடம் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஜோதிடத்துறையில் ஆர்வமுள்ள மாணவர்கள் வந்து என்னிடம் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் சிறப்பாக ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த வீடியோவை பார்க்கும் பல ஊர்களில் உள்ள மாணவர்கள், இளைஞர்கள் இந்த ஜோதிடத்துறையை நான் எப்பொழுது கற்றுக்கொள்வேன் என்றெல்லாம் கேட்கின்றார்கள். மேலும் அவர்களுக்கு நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய செல் நம்பர் உள்ளது. அந்த மொபைல் எண்ணுக்கு தைரியமாக சந்தோஷமாக என்னிடம் கேளுங்கள். நீங்கள் ஃபோன் செய்து கேட்பதால் நான் அதை தவறாக நினைக்க மாட்டேன், நன்றாக பதில் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் கமெண்டில் கேள்விகளை கேட்டால் அதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பதில் சொல்வதற்கு நேரம் போதாத காரணத்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லும் விஷயங்களை பார்த்துக்கொள்வேன். இருந்தாலும் அதில் உள்ள மொபைல் எண்ணுக்கு என்னிடம் நேராகவே நீங்கள் பேசுங்கள். ஏனென்றால் நேரடியாக பேசினால் உங்களுக்கு நான் ஒரு குருவாகவும் ஒரு தந்தையாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுவதற்கு உங்கள் சூழ்நிலை, உங்களுடைய கல்வி, உங்களுடைய கல்வியில் உள்ள ஆர்வம், பொருளாதாரம், அதே போன்று உங்கள் ஜாதகத்தில் அந்த நிலை எப்படி உள்ளது, அப்படி என்றால் உங்கள் லக்னம் என்ன, நட்சத்திரம் என்ன, உபநட்சத்திரம் என்ன, உங்கள் தனம் எந்த வழியில் வரும் என்பதையெல்லாம் உங்கள் ஜாதகத்தை வைத்து பார்த்து சிறிது ஆய்வு நாம் செய்தோமானால் அதில் இது போன்ற துறைகளில் நீங்கள் ஈடுபாடு வைத்துக் கொள்வதற்கு தகுதியானவர்கள் என்றால் நீங்கள் சிறப்பாக இதை படித்து எதிர்காலத்தில் உங்களுக்கு அது தொழிலாகவும் அமையும். அதை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னேறி வரலாம். ஆதலால் முதலில் நீங்கள் என்னுடைய எண்ணுக்கு என்னிடம் நன்றாக சிறிது கூட யோசிக்காமல் ஃபோன் பண்ணி கேளுங்கள் என்னுடைய மொபைல் எண்ணுக்கு. இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், இங்கே பக்கத்து ஊரில் எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரடியாக என்னை சந்தித்து விடுவார்கள். எனக்கு இந்த நான் இருக்கும் ஊரிலிருந்து குறைந்தது ஒரு 40 கிலோமீட்டர் வரை எனக்கு மக்கள் எல்லாரையும் தெரியும். ஏனென்றால் நான் இதற்கு முன்பு பப்ளிக்காக கடை வைத்து நடத்தியுள்ளேன். அதனால் பொதுமக்கள் தொடர்பு நிறையா எனக்கு இருப்பதால், பொதுமக்களுக்கு என்னையும் நன்றாக தெரிவதால் அவர்கள் அனைவரும் நேரடியாகவே வந்து என்னிடம் கேட்பார்கள், பேசுவார்கள். அது அவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவர்கள் நான் சொல்லும் விஷயங்கள் எல்லாம் நேரடியாக பேசும்போது. நீங்கள் மொபைல் எண்ணுக்கு என்னிடம் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நான் அதை சிறப்பான முறையில் பொறுமையாக பதில் சொல்ல காத்திருக்கின்றேன் என்பதை இந்த வீடியோ பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற எதிர்காலத்தை அறிந்து அந்த எதிர்காலத்தில் இருப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்ன என்பதை பார்த்து அதன் வழியில் விதியின் வழியே நாம் போனோம்னால் நமக்கு தங்கு தடையின்றி போய்கொண்டே இருக்கலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும்.